ஓகே, அனைவருக்கும் வணக்கம். அதாவது நான் இப்போ தான் ஒரு பிப்ரவரி 20ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியில் வந்தேன். அந்த கட்சி பொறுப்பில் இருந்தும் கட்சியோட அடிப்படை உறுப்பினர் இருந்தும் வெளில வரதா ப்ரெஸ் மூலமாக தெரிவிச்சிருந்தேன். இப்போ அது அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அதன் பிறகு தொடர்ச்சியாகவே தொண்டர்கள் வந்து பின்னூட்டங்கள்லாம் கொஞ்சம் ஆபாசமாக கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. நான் வந்து அதை சரி ஓகே கொஞ்சம் கோவத்தில் இருப்பாங்க, அது இயற்கை தானே அப்படின்னு சொல்லி ஒரு பெருந்தன்மையாக இருந்துக்கிட்டே இருந்தேன். ஒரு எல்லை மீறல் வரும்போது நம்மளால எதையும் நம்ம அதை மறுபடியும் தாங்கிக்கிட்டே போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு பெண்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் ஆப்போசிட்டாக நடக்கும்போது நேற்று வந்து ஒரு முகநூல்லேருந்து ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. என்னை வந்து சித்தீகரிக்கப்பட்ட ஒரு வீடியோவை அப்லோட் செய்ய போகிறோம், பனிமலர் வீடியோ போல் நாங்கள் போட போகிறோம்னு சொல்லி ஒரு பதிவில் போட்டிருந்ததன் அடிப்படையில் தான் நான் இந்த கம்ப்ளைண்ட்டை தீவிரமாக கொடுக்கணும்னு முடிவு பண்ணேன். ஏன்னா ஏற்கனவே பொள்ளாச்சி சம்பவத்தில் வந்து எல்லாருமே மனசை உழுக்கக்கூடிய ஒரு சம்பவமாகவும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்க சமயத்தில் இந்த சமயத்துல கூட தைரியமா சித்தீகரிச்சு வீடியோ போடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுத்தளத்துக்கு வந்திருக்க ராஜேஸ்வரி பிரியாவையே மிரட்டுறாங்கன்னா சாதாரண பெண்களுக்கும் கல்லூரி மாணவிகளுக்கும் இங்க என்ன பாதுகாப்பு இருக்கு? அப்ப என்னென்னலாம் மிரட்டி இருப்பாங்க, என்னென்னலாம் நடந்திருக்கும்? அதன் அடிப்படையில தொடர்ச்சியாகவே இந்த சமூக வலைதளங்கள்லையும் யூடியூப் போன்ற சேனல்கள்லையும் தொடர்ச்சியாகவே இந்த மாதிரி தவறான பின்னூட்டங்களையும் கருத்துக்களையும் பெண்களுக்கு எதிராக யாரு தெரிவிச்சாலும் அவங்கள வேரோட அறுக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இப்போ அதாவது நான் ஒரு கட்சி தொடங்குறோம், நாளைக்கு தான் அதோட பெயர் மற்றும் கொடியை அறிமுகப்படுத்துறோம். அந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனேயே பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள தொண்டர்கள் வந்து கொஞ்சம் அக்ரெசிவா பிஹேவ் பண்ணணுங்கிறதுனால என்னென்னமோ போட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து கடந்து சாதாரணமாக கடந்து சென்றுட்டோம்னா அப்புறம் நடந்ததுக்கு அப்புறம் சொன்னா ஏன் அப்பவே சொல்லலை அப்படின்னு சொல்லி நமக்கே ஒரு கேள்வி வரும்.
பாட்டாளி மக்கள் கட்சியோட தொண்டர்களா இல்ல இரண்டாம் கட்ட இல்ல முதல் கட்ட தலைவர்களுடைய உந்துதல் பேர்ல அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா அப்படி பண்றாங்களா?
இல்லை, இந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சியா அப்படிங்கிறது வந்து எனக்கு இப்போ டவுட் வந்துட்டு. ஏன்னா நேத்தி பதிவு போட்ட பையன் வந்து மாணவர் சங்க செயலாளர்னு பொறுப்பு போட்டிருக்கு. இதற்கு முன்பு ஒரு பையன் வந்து கால் பண்ணாரு, கொலை பண்ணிடுவேன், வீட்டு வாசல் வழியாக தான் போயிட்டு இருக்கேன், என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பேசினாரு. நான் அதை கூட பெரிதாக எடுத்துக்கல. சரி நம்ம, ஏன்னா நான் எப்பவுமே சொல்லிட்டே இருக்கேன், இந்த எதிர்ப்பு அரசியல் பண்ண வேண்டாம், எதிர்ப்பு அரசியலும் வேண்டாம், நம்ம மேல வந்து யாருக்கும் எந்த சிம்பத்தியும் கிரியேட் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் நான். ஆனா இந்த பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை வந்து நான் எதிர்க்காம இருக்க முடியாது. நம்ம வந்து அரசியல் அப்படிங்கிறது மக்களுக்கான அரசியலை பண்ணணுங்கிற ஒரு முழு முடிவெடுத்து தான் நான் அரசியல்ல நான் விலக மாட்டேன், அரசியல்ல இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கட்சி கூட வேற எந்த கட்சிகளுடன் சேராம தனி முடிவா எடுத்து தனிச்சையா நின்று நான் நாளைக்கு தொடங்கவிருக்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவங்க இரண்டாம் கட்ட பொறுப்பாளர்களோட உந்துதல் இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகமும் எனக்கு வருது. ஏன்னா பொறுப்பாளர் செய்திருக்கிறதுனால அந்த சந்தேகம் வருது.
கட்சியுடைய நிறுவனர் இதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும், தொண்டர்களை அமைதி காக்க வைக்கணும்னு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா? ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான் பண்ணிருக்கு, நீங்க அந்த கட்சியில இருந்திருக்கிறீங்க.
நிச்சயமா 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 அந்த கோரிக்கையை நான் வைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் கட்சியிலிருந்து வெளியில வந்த பிறகும் கூட கிட்டத்தட்ட 20 பேட்டிகளுக்கு மேல கொடுத்துருக்கேன் தனியார் சேனல்களுக்கு எல்லாத்துக்குமே.
என்ன கோரிக்கை அது? என்ன
அதுல நான் எந்த விதமான ஒரு வெறுப்பையோ கோபத்தையோ நான் பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி எதுவுமே பேசினதே இல்லை. அப்படி இருக்கும்போது என்னை பற்றி இந்த மாதிரி தொண்டர்கள்லாம் செய்து கொண்டிருப்பதை ஏன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க? அதுவும் 20 நாள், கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 20 நாள் ஆயிடுச்சு, 20 நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. அப்ப இது வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்காம இருக்காங்கும் போது நேற்று போட்ட பதிவு வந்து இன்னும் அதிக அளவுக்கு எனக்கு மனசுக்குள்ள கோபத்தை ஏற்படுத்திட்டு, ஏன்னா இந்த பொள்ளாச்சி சம்பவத்திலேருந்து நம்ம வெளியிலே வர முடியல. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னா எப்படி இருக்கும் மனநிலை பார்த்துக்கோங்க. அதனால கட்சி வந்து நிச்சயமா இதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்கணும். அதாவது Rajeshwari Priya வந்து கட்சியிலேருந்து விலகுனாங்க, அவங்க வந்து அவங்கள பத்தி யாரும் பேசக்கூடாது, எந்த தவறான வார்த்தைகளும் பின்னூட்டம் இடக்கூடாது பொதுத்தலங்கள்லன்னு சொல்லி கட்சி அறிக்கை கொடுக்கணும். இது எனக்காக நான் பேசலைங்க, எல்லா பெண்களுக்காகவும் பேசுறேன். ஏங்க பெண் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறது தவறா? இப்ப எந்த வருஷத்துல இருந்துகிட்டு இருக்கோம்? 2019 இருந்துகிட்டு இருக்கும்போது கூட ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் அசிங்கமாக சித்தரிக்கப்படுவாங்கிற பயத்திலேயே வீட்டுக்குள்ள இருக்கணுமா? வீட்டுக்குள்ளே இருந்துடணுமா? எந்த துறையிலுமே சாதிக்க கூடாதா? அப்புறம் 10% பெண்கள் கூட இன்னைக்கு அரசியல்ல இல்ல, உச்சநீதிமன்ற நீதிபதிகளா இல்ல, இன்னும் பெரிய பெரிய இடங்கள்லாம் பெண்கள் இல்ல. பெண்கள் வரணும் அப்படின்னு நினைச்சாலும் இது மாதிரி ஒரு முட்டுக்கொட்டையாக சில ஆண்கள், எல்லா ஆண்களையும் சொல்லல, ஏன்னா என் கணவர் எனக்கு முழு சுதந்திரம் கொடுக்கறதுனாலதான் இன்னைக்கு நான் அரசியலுக்கு வந்து மக்கள் சேவை பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது சில ஆண்கள், மிருகத்தனமான எண்ணமுடைய சில ஆண்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷத்தனமான வேலைகளை பண்ணி அடுத்தவங்களை வந்து மன கஷ்டத்தை உண்டாக்கி மன உளைச்சலை உண்டாக்கி அவங்கள பொதுப்பணியில ஈடுபடாம ஆக்குறத நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
பாமக தொடர்ச்சியா இது போன்ற நிலையில தான் ஈடுபட்டிருக்கா, இல்ல இப்போ உங்களுக்காக இதை இப்படி பண்றாங்களா? பாமக ஆரம்பத்துல இருந்து பெண்களுக்கு எதிரான இப்படி செயல்பாடுகளை செயல்பட்டு இருக்கா?
இல்ல இல்ல பெண்களுக்கு எதிராக செயல்பட்டிருக்காங்கிறது நான் 2 வருஷமா இருந்த வரைக்கும் எனக்கு இது மாதிரி எந்த விதமான தொந்தரவுகளோ ஒரு தவறான மெசேஜோ எதுவுமே 2 வருஷமா வந்ததில்லை. அதன் அடிப்படையில தான் நான் பிரஸ் மீட்ல கூட பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சின்னு நான் கொடுத்தேன்.
இல்ல இல்ல, கட்சியில இருந்தீங்க உங்களுக்கு கொடுக்கல, வெளியில இருந்த பெண்களை இது மாதிரிலாம் விமர்சனம் பண்ணிருந்தாங்களா?
வெளியில அது உண்மைதான், வெளியில வந்து அவங்க ஜாதியை சேர்ந்த பெண்களுக்கு அந்த துன்புறுத்தல் இல்லை. நான் அந்த ஜாதியை சேர்ந்தவள் இல்லை அப்படிங்கிறதுனால ஒருவேளை என்னை துன்பப்படுத்துறாங்களான்னு எனக்கு தெரியல. அது வந்து காரணமா கூட இருக்கலாம், நான் அந்த ஜாதி சார்ந்த பெண் இல்லை அப்படிங்கிறதுனால.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, என்ன சொன்னாங்க?
இப்ப சைபர் கிரைம் செக்ஷனுக்கு போக சொல்லியிருக்காங்க, நான் போக போறேன் இப்ப.
கம்ப்ளைண்ட் காப்பியும் அந்த சோசியல் மீடியால
ஷேரே பண்ண முடியாது. அந்த மாதிரி.
டைரக்டா அப்படியே.